IPL போட்டிகள் இப்பொழுது மும்முரமாக மாறிக்கொண்டிருக்க உலகின் பெரிய கிரிக்கெட் லீக்காக கருதப்படுகின்ற IPL போட்டிகள் இப்பொழுது இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்ற நேரத்தில் ஒவ்வொரு அணிகளும் இறுதிச் சுற்றுக்கு, அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்காக தகுதி பெற முட்டி மோதி கொண்டிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நேற்று வெற்றியின் மூலம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி இதுவரை 11 போட்டிகள் பங்கேற்று 8 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகள் மாத்திரம் தோல்வியடைந்து 16 புள்ளிகளோடு முதலாம் இடத்தை பிடித்திருக்கிறார். ரஜத் படிதர் தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் இடத்தில் ஹார்திக் பாண்டியா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி முதல் போட்டியிலிருந்து பல போட்டிகள் தோல்வியடைந்திருந்தாலும் இறுதியாக நடந்த 6 போட்டிகளிலும் வெற்றி பெற்று மொத்தமாக 11 போட்டிகளை பங்கேற்று 7 போட்டிகள் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி, 14 புள்ளிகளோடு இப்பொழுது இரண்டாம் இடத்தில் இருக்கிறது. சுப்மன் கில் தலைமையிலான குஜராத் டைட்டன்ஸ் அணி 10 போட்டிகள் பங்கேற்று 7 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகள் தோல்வி, 14 புள்ளிகளோடு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. நான்காம் இடத்தில் ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையிலான பஞ்சாப் கிங் 10 போட்டிகளில் பங்கேற்று 6 போட்டிகள் வெற்றி, 3 போட்டிகளில் தோல்வி, ஒரு போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் ஒரு புள்ளியோடு மொத்தமாக 13 புள்ளிகளோடு நான்காம் இடத்தில் இருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் அக்ஷர் பட்டேல் தலைமையிலான இந்த அணி 10 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகள் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி, 12 புள்ளிகளோடு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. லக்னோ சூப்பர் ஜெயண்ட் ரிஷாட் பன் தலைமையிலான அந்த அணி 10 போட்டிகள் பங்கேற்று 5 போட்டிகள் வெற்றி, 5 போட்டிகள் தோல்வி, 10 புள்ளிகளோடு ஆறாம் இடத்தில் இருக்கிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பல அதிரடி வீரர்களை கொண்டிருக்கின்ற சிறப்பான அணியாக இருக்கின்ற ரஹானே தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இம்முறை பல போட்டிகளில் தோல்வியடைந்து 10 போட்டிகளில் பங்கேற்று 4 போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்று 9 புள்ளிகளோடு 9 புள்ளிகளோடு 5 தோல்விகள் அடங்கலாக ஏழாம் இடத்தில் இருக்கிறது. ராஜஸ்தான் ராயல் 11 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகளில் மாத்திரம் வெற்றி, 8 போட்டிகள் தோல்வியடைந்து 6 புள்ளிகளோடு ரியான் பராக் தலைமையிலான ராஜஸ்தான் ராயல் அணி எட்டாம் இடத்தில் இருக்கிறது. 20-20 போட்டிகள் அதிரடி வீரர்களை, உலகின் தரமான பல திறமையான வீரர்களை கொண்டிருக்கின்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இம்முறை தான் பங்கேற்ற 10 போட்டிகளில் 3 வெற்றிகள் மாத்திரம் பதிவு செய்து 7 போட்டிகளில் தோல்வியடைந்து 6 புள்ளிகளோடு இப்பொழுது ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறது. உலகிலே எதிர்பார்க்கப்பட்ட அதிகப்படியான ரசிகர்கள் கொண்ட ஒரு அணியாக கருதப்படுகின்ற சென்னை சூப்பர் கிங் தோனி தலைமையிலாக இம்முறையும் களமிறக்கியிருக்கின்ற அந்த அணி 11 போட்டிகளில் பங்கேற்று நேற்றைய தோல்விகள் அடங்கலாக 9 போட்டிகளில் தோல்வி, 2 போட்டிகள் வெற்றியடைந்து 4 புள்ளிகளோடு இப்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே ஒவ்வொரு அணிகளும் தமது இடங்களை முதல் 4 இடங்களுக்குள் வருவதற்காக போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற தருணத்தில் இப்பொழுது புள்ளிப்பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே அடுத்து வருகின்ற போட்டிகள் அனைத்தும் முதல் 4 இடங்களை பிடிப்பதற்கான போட்டி கடுமையாக இருக்கும். ஆகவே மீண்டும் ஒரு விளையாடி செய்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.